தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல கொலை சம்பவங்களுடன் சம்பந்தப்பட்ட நபர் ஒருவரை கனேடிய போலீசார் கைது செய்துள்ளார்கள். கிளிநொச்சியில் துப்பாக்கி வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் நபர் ஒருவரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். மாகாண சபை தேர்தலை உடனே நடத்துமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் அரசாங்கத்தை வலியுறுத்தி கேட்டிருக்கின்றார். இந்த செய்திகள் உட்பட இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. வாருங்கள், காணொளிக்குள் போவோம். யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல கொலை சம்பவங்களுடன் சம்பந்தப்பட்ட நபர் ஒருவரை கனேடிய போலீசார் கனடாவில் வைத்து கைது செய்திருக்கின்றார்கள். ஆவா குழுவின் தலைவர் என அழைக்கப்படுகின்ற சுப்பிரமணியம் அஜந்தன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு 32 வயதுடைய நபர்தான் கனடாவில் வைத்து கனேடிய போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர் இலங்கையில யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல கொலை சம்பவங்களுடன் சம்பந்தப்பட்டவராம். அதுக்கு பிறகு இலங்கையிலிருந்து வெளியேறி பிரான்சுக்கு போயிருக்கிறார். அங்கேயும் 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு கொலை சம்பவத்தோட இவருக்கு நேரடி தொடர்பு இருக்காம். அதனால வந்து பிரெஞ்சு போலீஸ் வந்து இவரை தேடி கொண்டு வந்திருக்குது. பிறகு இவர் பிரான்ஸ்ல இருந்து தப்பி கனடாவுக்கு போயிருக்கிறார். அங்க போன வழியில தான் இப்ப கனேடிய போலீசார் வந்து இவரை வந்து கைது செய்திருக்குது. சுப்பிரமணியம் அஜந்தன் என்று சொல்லப்படுற ஆவா குழுவினுடைய தலைவரை வந்து கைது செய்திருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இவரை கைது செய்யறதுக்கான சர்வதேச பிடியாணை வந்து இலங்கை அரசாங்கத்தால, இலங்கை பாதுகாப்பு துறையால வந்து ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்ததாம். இப்ப கனேடிய போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த நபர் வந்து கனடாவில் குற்றம் ஒன்றும் செய்யல. இருந்த போதிலும் கூட இவர் மீது இலங்கையில இவர் தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். அதே நேரம் பிரான்ஸ்லேயும் வந்து இவர் தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே இவர் பிரான்சுக்கு நாடு கடத்தப்படுவாரா அல்லது இலங்கைக்கு நாடு கடத்தப்படுவாரா என கனேடிய போலீசாரிடம் கேட்டபோது இவர் விரைவில் பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட இருப்பதாக கனேடிய போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பிரெஞ்சு போலீஸ் வந்து இவரை வந்து தேடிக்கொண்டிருக்குது. பிரான்ஸ்ல 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு கொலை சம்பவத்தோட இவருக்கு நேரடியான தொடர்புகள் இருக்காம். எனவே அந்த காரணத்துக்காக பிரெஞ்சு போலீசாரிடம் விரைவில் இந்த குறிப்பிட்ட நபரை வந்து ஒப்படைக்க இருக்கின்றார்கள் கனேடிய போலீசார். கிளிநொச்சியைச் சேர்ந்த நபர் ஒருவர் துப்பாக்கி வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கிளிநொச்சியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜெயபுரம் பகுதியில் இருக்கின்ற வீரபாண்டிய முனை, அப்படி ஒரு இடம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. வீரபாண்டிய முனை, அந்த இடத்தைச் சேர்ந்த 35 வயதுடைய நபர் ஒருவர் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு துப்பாக்கியை வச்சிருந்திருக்கார். அவருடைய கையில வந்து துப்பாக்கி இருக்கிறத அறிஞ்சு கொண்ட போலீசார் வந்து அவரை சுற்றி வளைத்து கைது செய்திருக்கிறார்கள். என்ன நோக்கத்துக்காக இவர் துப்பாக்கியுடன் திரிந்தார் அல்லது இவருக்கு யார் துப்பாக்கியை கொடுத்தது போன்ற கோணங்களில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. எனவே தாயகத்தில் இருக்கின்ற அன்பான உறவுகளே, இப்பதான் நாட்டில் வந்து அமைதியான ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்குது. இனங்களுக்கு இடையில வந்து சந்தேகங்கள் எல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு நாடு ஒரு நல்ல நிலைமை நோக்கி போய் கொண்டிருக்குது. இப்போ உங்களுக்கு துப்பாக்கி தேவையா கையில்?
ஏன் தேவையில்லாமல் இந்த துப்பாக்கிகளை கொண்டு திரியணும்? அவசியம் இல்லை தானே. இது வந்து சும்மா தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து உருவாக்கும். எனவே இந்த மாதிரியான செயல்களில் வந்து ஈடுபடாமல் இருக்கிறது நல்லம். அதை மீறி யாராவது ஒரு சில தனிநபர்கள் வந்து இந்த மாதிரி துப்பாக்கியில கொண்டு திரிகிறது, அவர்கள் மேல சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுல வந்து எந்த விதமான பிழையும் இல்லை. ஏன்னு சொன்னால் இப்பதான் நாடு வந்து அமைதியான நிலைமையில போய்கொண்டிருக்குது. பிறகு துப்பாக்கியில கொண்டு திரிஞ்சு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடாது. எனவே இந்த மாதிரியான செயல்களை வந்து தவிர்த்து கொள்றது நல்லம். இந்த குறிப்பிட்ட 35 வயதுடைய நபருக்கு எப்படி துப்பாக்கி வந்தது, யார் அவருக்கு கொடுத்த என்று சொல்லி இந்த கோணங்களில் வந்து விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது. விசாரணைகளின் முடிவில் தான் உண்மைகள் தெரிய வரும். மாகாண சபை தேர்தல்களை உடனே நடத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தி கேட்டிருக்கின்றார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளருமாகிய சுமந்திரன் அவர்கள். எதற்காக சுமந்திரன் அவர்கள் இந்த கோரிக்கையை இப்போ வச்சுக்காருன்னு சொல்லி தெரியல. ஒருவேளை வந்து மாகாண சபை தேர்தலில் வந்து போட்டி போட்டு வடமாகாண சபைக்கு முதலமைச்சராக வரணும்னு சொல்லி ஆசைப்படுறாரோ என்னவோ தெரியல. ஏன்னு சொன்னால் பாராளுமன்ற தேர்தலில் தோத்துட்டார், பாராளுமன்ற உறுப்பினராக வர முடியல. எனவே அங்கே விட்டதை இங்கே பிடிக்கலாம்னு சொல்லி ஏதாவது முயற்சிகள் செய்கிறாரோ என்னவோ தெரியல. எனவே மாகாண சபை தேர்தல்கள் வந்து உடனடியாக நடத்தப்படுறது, விரைவாக நடத்தப்படுறது நல்ல விஷயம்தான், அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். இருந்த போதிலும் கூட சுமந்திரன் அவர்கள் அதை ஏன் வலியுறுத்தி கேட்கிறார் என்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஏற்கனவே அரசாங்கம் அறிவித்திருந்தது அடுத்த வருடம் 2025ஆம் ஆண்டினுடைய பிற்பகுதியில வந்து மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் வார வருஷத்தினுடைய முற்பகுதியில வந்து உள்ளூராட்சி தேர்தல்கள் நடக்கும், மார்ச் மாதம் முதல் வாரத்துல வந்து தேர்தல்கள் நடக்கும் என்று சொல்லி ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. ஆனால் அது வந்து உறுதிப்படுத்தப்படையில, இன்னுமே வந்து உறுதியான தகவல்கள் வெளிவரையில. இருந்த போதிலும் கூட மார்ச் மாதத்துல வந்து கட்டாயம் தேர்தல் நடக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே வருடத்தினுடைய முற்பகுதியில வந்து இந்த தேர்தலையும் வருடத்தினுடைய பிற்பகுதியில வந்து மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கும் அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கலாம். இருந்த போதிலும் கூட சுமந்திரன் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார், அதை வந்து விரைவாக நடத்த சொல்லி. அது நல்ல விஷயம்தான், விரைவாக நடந்தால் நல்ல விஷயம்தான். ஆனால் சுமந்திரன் ஏன் ஆசைப்படுறாருன்னு தெரியல. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வடமாகாண சபைக்கு நடக்க இருக்கின்ற தேர்தலில் வடமாகாண சபை முதலமைச்சராக வாரத்துக்கு சுமந்திரன் அவர்கள் போட்டி போட்டால் உங்களுடைய தெரிவு என்னவாக இருக்கும்? உங்களுடைய வாக்குகள் அவருக்கு கிடைக்குமா இல்லையா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த திங்கட்கிழமை டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை இந்தியாவுக்கு செல்ல இருக்கின்றார். இந்தியாவுக்கான தன்னுடைய உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொண்டு அங்கே இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் ஏனைய முக்கிய அதிகாரிகளையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார். சரி, எதுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கு போறார்? இது சம்பந்தமாக பல்வேறு விதமான ஊகங்களும் பல்வேறு விதமான கட்டுக்கதைகளும் உலாவிக் கொண்டிருக்குது. அதுல முக்கியமானது வந்து இந்த இனப்பிரச்சனைக்கு தீர்வு சம்பந்தமாக இந்தியா கூப்பிட்டு வச்சு பெரிய ஒரு வகுப்பு ஒன்று எடுக்க போகுது, பெரிய ஒரு அழுத்தம் ஒன்றை கொடுக்க போகுது, பெரிய அளவு ப்ரெஷரை வந்து கொடுக்க போகுதுன்னு சொல்லி பலவிதமான கருத்துக்கள் போகுது. இந்தியாவுக்கு போயிட்டு வந்தா பிறகு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கு போயிட்டு வந்தா பிறகு அவருடைய நடவடிக்கைகளில் வந்து மாற்றம் இருக்கும், அவர் வந்து சில சில அறிவிப்புகள் எல்லாம் வெளியிடுவார் என்று சொல்லி எல்லாம் செய்திகள் அங்கேயும் இங்கேயும் உலாவிக் கொண்டிருக்குது. ஆனால் அன்பான மக்களே, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏன் இந்தியாவுக்கு போறார் என்பது சம்பந்தமாக அரசாங்க தரப்பிலிருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. என்னென்னு சொன்னா, பொருளாதார உடன்படிக்கைகளுக்கு சைன் வைக்கிறதுக்காக தான் போறாராம். எனவே பொருளாதார ரீதியாக ஏற்படுத்தப்பட இருக்கின்ற பல ஒப்பந்தங்களில் வந்து கையெழுத்து போடுறதுக்காகவும் அதனை வந்து உத்தியோகபூர்வமாக அது சம்பந்தமாக பேசுவதற்காகவும் தான் ஜனாதிபதி அவர்கள் இந்தியாவுக்கு போறார் என்று சொல்லி அரசாங்க தரப்பிலிருந்து தகவல் வந்திருக்குது. எனவே அன்பான மக்களே, தமிழ் பத்திரிகைகளிலும் சரி அல்லது வேற தமிழ் ஊடகங்களிலும் சரி ஜனாதிபதி அவர்கள் இதுக்காகத்தான் போறார் அதுக்காகத்தான் போறார் என்று சொல்லி ஏதாவது சொல்லப்பட்டா அதை வந்து நம்ப வேண்டாம். ஏனென்று சொன்னா, இனப்பிரச்சனைக்கு சம்பந்தமாக கதைக்க போறார், இனப்பிரச்சனை சம்பந்தமாக இந்தியா அழுத்தம் கொடுக்க போது, இந்தியா வந்து பாடம் எடுக்க போகுது என்று சொல்லியெல்லாம் பல தகவல்கள் வரும். எதையுமே நம்ப வேண்டாம். அவர்கள் போறது வந்து முழுக்க முழுக்க பொருளாதாரம் சம்பந்தமாக கதைக்கிறதுக்காக மட்டும்தான். ஏற்கனவே இனப்பிரச்சனைக்குரிய தீர்வாக அரசியல் அமைப்பை வந்து மாத்தி அதனூடாக எல்லாருக்கும் உரிய சகல தீர்வுகளும் வழங்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். எனவே எந்த தீர்வாக இருந்தாலும் அது வந்து உள்நாட்டுக்குள்ள ஏற்படுத்தப்படுற தீர்வாக தான் இருக்கும். எனவே இந்தியா அழுத்தம் கொடுக்கும் என்று சொல்லி தேவையில்லாமல் எங்களுடைய மக்களை நம்ப வச்சு வீணான ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்த வேண்டாம். அரசாங்கமே அறிவிச்சிருக்குது, பொருளாதார ஒப்பந்தங்களை வந்து சைன் வைக்கிறதுக்காகத்தான் அவர் போறார் என்று சொல்லி. எனவே இதை தவிர வேற விதமான காரணங்களும் வேற விதமான கதைகளும் வந்தா அதை பொதுமக்கள் நம்ப வேண்டாம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வந்து அண்மை காலமாக இந்த உணவுப் பொருட்களுக்கான விலைகள் வந்து அதிகரித்து கொண்டே போகுது. அரிசிக்கான விலை, தேங்காய்க்கான விலை என்று சொல்லி உணவுப் பொருட்களுக்கான விலைகள் வந்து அதிகரித்து கொண்டு போகுது தானே. அப்போ இந்த படத்தில் வந்து இந்த கேலி சித்திரத்தில் வந்து அந்த உணவுப் பொருட்களுக்கான விலை வந்து அதிகரித்து கொண்டு போகுது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் எட்டி பாஞ்சு அதை பிடிச்சி இழுக்கிறார், இழுத்து மடக்கி கீழே கொண்டு வாரார், கொண்டு வரத்துக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதை வந்து இலங்கை வந்து அந்த இலங்கை தீவு வந்து ஒரு ஏக்கத்தோட பார்க்குது, எப்போ இந்த பொருட்களோட விலை குறையும் என்று சொல்லி கையில் வந்து அந்த ஒரு சாப்பாட்டு தட்டு மாதிரி ஒன்றை வச்சிருக்குது. எனவே இலங்கை தீவு கையில் ஒரு தட்டையும் வச்சுக்கொண்டு ஒரு ஏக்கத்தோட பார்க்குது, எப்போ இந்த உணவுப் பொருட்களுடைய விலைகள் வந்து குறைக்கப்படும் என்று சொல்லி. அல்லது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் எடுக்கிற அந்த கட்டும் முயற்சியை வந்து ஒரு விதமான ஒரு ஏக்கத்தோட பார்த்து கொண்டிருக்குது இலங்கை தீவு என்று சொல்லி பெண் ஓவியர் ஷானிகா இந்த அழகிய கேலி சித்திரத்தை வரைந்திருக்கின்றார். இதை பார்க்கும்போது உங்களுக்கு தோன்ற கருத்துக்களையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.